சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் மகனாக அவதரித்தவர். ஆறு கார்த்திகை தேவியரால் வளர்க்கப்பட்டதால் ஆறு முகங்கள் கொண்டவர். சூரபத்மன் என்ற அசுரனை வென்று உலகில் அமைதி நிலைநிறுத்தினார். ஆறுபடை வீடுகளில் தங்கி உலக மக்களுக்கு அருள் செய்கிறார். முருகனின் அறுபடை வீடுகள். ஒரு காலத்தில் அசுரர்கள் தேவர்களை வெற்றி கொண்டு உலகில் குழப்பம் ஏற்படுத்தினர். அந்த அசுரர்களில் மிக பெரியவன் சூரபத்மன். அவன் சக்தி அகம்பாவம் அளவில்லாதது. தேவர்கள் எல்லோரும் சிவபெருமானிடம் உதவி கேட்டனர். திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் அன்பின் தொடக்கம். முதலில் முருகன் தேவயானை அம்மாளை திருமணம் செய்தார். இந்த திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. அன்பும் ஒற்றுமையும் வாழ்வில் முதல் வெற்றி என்பதை இங்கு காட்டினர். திருப்பரங்குன்றம் திருமண புண்ணிய ஸ்தலம். இடம் மதுரை நகருக்கு அருகில் மலைக்குள் குகை வடிவில் இருக்கும் ஆலயம். பெருமை முருகனும் தேவயானையும் திருமணம் செய்து கொண்ட இடம். புராணம் அசுரர்களை வென்று தேவலோகத்தில் இருந்து திரும்பிய போது இந்த இடத்தில் தேவயானை அம்பாளுடன் தாம்பத்திய வாழ்க்கையை தொடங்கினார். பக்தி பலன்: மனவாழ்வில் ஒற்றுமை, குடும்ப சாந்தி, கணவன் மனைவி பாசம் அதிகரிக்கும். சிறப்பு: குகை வடிவில் இருக்கும் சன்னதி, பழமையான சித்தர் புகழ்பெற்ற ஸ்தலம். திருச்செந்தூர். திருச்செந்தூர் வெற்றியின் சின்னம். பின்னர் முருகன் சூரபத்மனை கடற்கரையில் சந்தித்து போரிட்டார். வேல் கையால் அசுரனை வீழ்த்தி உலகில் அமைதி நிலைநிறுத்தினார். இது திருச்செந்தூரில் நடந்தது. வெற்றி பெறும் சக்தி இங்கு கிடைக்கும். திருச்செந்தூர் அசுர சம்ஹார ஸ்தலம். இடம் தூத்துக்குடி மாவட்டம் கடற்கரை. பெருமை முருகன் சூரபத்மன் என்ற அசுரனை அழித்து உலகத்துக்கு அமைதி கொடுத்த இடம். புராணம் சூரபத்மனை வில்லால் வேலால் வென்று அவரை வேல் வடிவில் தன் புனித சின்னமாக மாற்றினார். பக்தி பலன்: எதிரிகளை வெல்லும் ஆற்றல், துன்ப நிவாரணம், கடல் சார்ந்த தொழிலில் வெற்றி. சிறப்பு கடலுக்கு நேராக இருக்கும் ஆலயம். அலைகள் முழங்கும் ஒலி சந்நிதியில் கலக்கும். பழமுதிர்ச்சோலை.
பழமுதிர்ச்சோலை அறிவின் பாடம். ஒரு நாள் பசுமை சூழ்ந்த மலையில் ஔவையாரை சந்தித்தார். அவருடைய சிறு அகங்காரத்தை சூடா பழமா என்று கேள்வியால் கரைத்தார். அறிவு அடங்கிய பணிவுடன் மட்டுமே வளர வேண்டும் என்பதை இங்கு சொன்னார். பழமுதிர்ச்சோலை இது ஒரு ஞானஸ்தலம். இடம் மதுரை அருகில் பசுமை சூழ்ந்த மலை. பெருமை ஔவையார் மற்றும் முருகன் இடையே நடந்த நெல்லிக்கனி சம்பவத்திற்கு புகழ்பெற்றது. புராணம் ஔவையாரிடம் முருகன் சூடா பழமா என கேட்டு அவருடைய அகங்காரத்தை கரைத்தார். பக்தி பலன் கல்வி, அறிவு, பகுத்தறிவு, ஆன்மீக வளர்ச்சி. சிறப்பு பசுமையான சூழல், பழங்களால் நிறைந்த காடு. சுவாமிமலை. சுவாமிமலை குருவின் அருள். பிரம்மாவுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் முருகனே விளக்கினார். அவரை குருவாக வழிபடத் தொடங்கினார். இது சுவாமிமலையில் நடந்தது. வாழ்க்கையின் ரகசியம் தெரியும் இடம். சுவாமிமலை பிரபஞ்ச ரகசிய ஸ்தலம். இடம் கும்பகோணம் அருகில் மலைமேல் உள்ள ஆலயம். பெருமை முருகன் பிரம்மாவுக்கே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை விளக்கிய இடம். புராணம் பிரம்மா சிறையில் அடைக்கப்பட்ட போது சிவபெருமான் வந்து விடுவிக்கும்படி கேட்டார். அதற்கு முருகன் நான் தான் குரு என கூறி அறிவுரை வழங்கினார். பக்தி பலன் குருவின் அருள், ஆன்மீக அறிவு, வாழ்க்கை நோக்கம் தெளிவு. சிறப்பு முருகன் இங்கு குருவாக வழிபடுகிறார். சுவாமிநாதர். திருத்தணி. திருத்தணி அமைதியின் இடம். போர் முடிந்த பின் முருகர் அமைதியாக மலையில் தங்கி ஓய்வு பெற்றார். மன அமைதி, குடும்ப சாந்தி வேண்டுபவர்கள் இங்கு வருகிறார்கள். திருத்தணி சாந்தி சமாதான ஸ்தலம். இடம் திருவள்ளுவர் மாவட்டம், உயர்ந்த மலை மீது அமைந்துள்ளது. பெருமை அசுரர்களுடனான போர் முடிந்த பின் முருகன் இங்கு ஓய்வெடுத்து அமைதியாக இருந்தார். புராணம் இங்குள்ள முருகன் சந்தானம் தரும் தெய்வமாகவும் புகழ்பெற்றார். பக்தி பலன் மன அமைதி, சண்டை தீர்வு, பிள்ளை பெறுதல். சிறப்பு அடிக்கடி மழை பெய்யும் குளிரான பருவம். பழனி.
பழனி தியாகத்தின் பாடம். ஒரு நாள் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இருந்தபோது உலகை சுற்றி வந்தால் ஒரு பெரிய பழம் கிடைக்கும் என்றார். கார்த்திகேயன், அதாவது முருகன், உலகை சுற்ற போனார். ஆனால் கணேசன் பெற்றோர்களை சுற்றி நான் தான் வென்றேன் என்றார். இதனால் மனம் புண்பட்ட முருகன் பழனிமலையில் தங்கி அறிவே பரமன் என்று கூறி ஆசைகளை விட்டொழிந்த தியாக வாழ்க்கை வாழ்ந்தார். பழனி தியாக பக்தி ஸ்தலம். இடம் திண்டுக்கல் மாவட்டம். அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு அடிகள் உயரம் கொண்ட மலை. பெருமை: பெற்றோர்களை சுற்றி வரும் போட்டியில் அறிவே பரமன் என உணர்ந்து உலக ஆசைகளை துறந்த இடம். புராணம்: முருகன் இங்கு வள்ளி தேவயானி இல்லாமல் சாதாரண தவசி போல் இருக்கிறார். தண்டாயுதபாணி. பக்தி பலன்: ஆசைகளை விட்டொழித்த மன நிறைவு, ஆனந்தம், பக்தி நிலைத்தன்மை. சிறப்பு: பஞ்சாமிர்த பிரசாதம் உலக புகழ் பெற்றது. ஆன்மீக பொருள்: இந்த ஆறு ஸ்தலங்களுக்கும் முருகன் பக்தியின் ஆறு படிகள் என கருதப்படுகின்றன. அன்பு திருப்பரங்குன்றம், தைரியம் திருச்செந்தூர், அறிவு பழமுதிர்ச்சோலை, ஞானம் சுவாமிமலை, அமைதி திருத்தணி, தியாகம் பழனி. முருகனுக்கு பிடித்தவை மலர்கள் செம்பருத்தி, கனகாம்பரம், மல்லிகை. நைவேத்தியம் பஞ்சாமிர்தம், தேன், வெல்லம், பாயாசம். நாள் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை நட்சத்திர நாள். முருகன் மந்திரம் ஓம் சரவண பவ. இதை நூற்றி எட்டு முறை தினமும் ஜபிக்கலாம். தடைகள் நீங்க துணிவு, அறிவு, ஆரோக்கியம் கிடைக்க உதவும். ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியே நம. முருகன் முழு குடும்ப அருள் வேண்டுபவர்கள் இதை சொல்லலாம். திருமணம், குடும்ப ஒற்றுமை, தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றிற்கு நல்லது. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஆறுபடை வீடுகளுக்கு சென்று முருகனின் அருளை பெற்று மகிழ்ச்சியுடனும் எல்லா வளமும் செல்வமும் பெற்று இன்பமாய் ஆரோக்கியமாய் அமைதியுடன் வாழ எல்லோருக்கும் எங்கள் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவ.